Virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே கோவில் காவலாளிகளை கொன்றுவிட்டு கொள்ளையடித்த வழக்கில் ஒருவர் சுட்டு பிடிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தேவதானம் அருளிய சாமி கோவிலில் காவலாளியாக பணியாற்றிய பேச்சிமுத்து சங்கரபாண்டியன் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் சுட்டு பிடிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவலாளிகளை வெட்டி கொன்றுவிட்டு உண்டியல் பணம் கொள்ளையடி கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் ஒருவர் சுட்டு பிடிக்கப்பட்டிருப்பதாக தற்போதைய தகவல் தெரிவிக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில் இணைப்பில் இருக்கிறார். செந்தில், முழு விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக அபிராமி, அதாவது Virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள தேவதானம் பகுதியில் உள்ள நச்சாடை தவிர்த்தருளிய சாமி கோவிலில் நேற்றைய தினம் அந்த கோவில் காவலாளிகள் இருவர் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டனர். அங்கு அந்த கொலை சம்பவம் வந்து அந்த கோவிலில் உள்ள உண்டியல் மற்றும் பணம் நகை கொள்ளை கொள்ளையடிப்பதற்காக நடைபெற்றதா அல்லது வேற ஏதும் காரணமா என்கிற கோணத்தில் காவல்துறையினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் தலைமையில் ஆறு தனிப்படைகள் அமைத்து தொடர்ந்து அந்த குற்றவாளியை தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை அந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய நாகராஜ் என்பவரை காவல்துறையினர் கைது செய்ய முற்பட்ட போது காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கோட்டையப்ப சாமியை தாக்கிவிட்டு நாகராஜ் தப்பிக்க முயன்றுள்ளார். அப்போது காவல் ஆய்வாளர் ரமேஷ் கண்ணன் நாகராஜை காலில் துப்பாக்கியால் சுட்டதில் படுகாயமடைந்துள்ளார். மேலும் காவல் உதவி ஆய்வாளர் கோட்டையப்பசாமி மற்றும் காலில் சுட்டு பிடிக்கப்பட்ட நாகராஜ் இருவரையும் மீட்டு ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த கொலை சம்பவம் எதற்காக நடைபெற்றது என்கிற கோணத்திலும் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த கொலை சம்பவத்தில் வேற யாரும் தொடர்பு இருக்கிறார்களா என்றும் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.